Reddy, Renigunta Reddy.
வணக்கம் சாமி.
ఆ ఏమి సమాచారం?
இவரு என் பையன் சாமி.
ఆ జాడ ஒட்டலையே.
கும்பிடுறேன் சாமி.
அவர் என் புருஷன் சாமி.
ఆ ஒட்டுது ஒட்டுது.
என் பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது சாமி.
இன்னும் விரல் சூப்பரானா?
இல்ல சாமி, கல்யாணம் பண்ணணும்னு பாக்குறோம், பொண்ணு கிடைக்கல சாமி.
பொண்ணு don't worry, రేపు మార్నింగ్ ఏడు మணிకు கடற்கரை முருகன் கோயிலுக்கு వెళ్ళు. అక్కడ ఈ అబ్బాయికు red colour shirt red colour వేటి కుడుతూ ప్రగార్తులో నడకవుడు నడకవుడు.
சரி சாமி,
ఎదురులో పచ్చ జాకెట్లో పచ్చ సారీలో ఒక అమ్మాయి వచ్చింది. ఆ అమ్మాయికి ఈ అబ్బాయి కళ్యాణం మణికుడు అవదా మరుముగా వెళ్ళు గో.
ரொம்ப நன்றி சாமி.
வரேன் சாமி.
ఆ సరే సరే.
இந்தாங்க சாமி காணிக்க.
How మచ్లు?
நூறு ரூபா.
బనియన్ ఉళ్ళే எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
ఆ పెట్టు.
ஆ
నెక్స్ట్.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
ఏమి సమాచారం?
வணக்கம் சாமி.
சாமி, என் பொண்ணுக்கு முப்பது வயசாகுது
ரொம்ப அடி வாங்கியிருக்குதே.
சாமி.
கையில காயத்தை பார்த்தேன்.
சாமி, சைக்கிள் விழுந்து அடிபட்டது.
ஆ அந்த அடியா? చెప్పు.
சாமி, போகாத இடம் இல்லை, தேடாத வரணும் இல்லை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்கிற சாமி.
ఆ ఆ ఆ కళ్యాణం. ఆ రేపు మార్నింగ్ ఏడు మణికు కడక్కర మురుగన్ కోయిలుకు వెళ్ళు. అక్కడ ఈ అమ్మాయికి పచ్చ కలర్ జాకెట్ పచ్చ కలర్ సారీ కుడుతూ సొట్టో సొట్టో ననే ఉట్టు ప్రగారత్ల నడకవుడు నడకవుడు. ఎదురులో రెడ్ షర్ట్లు రెడ్ వేటీలో ఒక అబ్బాయి వచ్చింది. రెండు పేருக்கு కనెక్షన్ కొడు కనెక్షన్ కొడు. అవందా ఉనకు మరుమగ వెళ్ళు.
சாமி! கடற்கரை முருகா, ரெட்டி ஓடி பவரே பவரு. ரொம்ப நாளா என் பொண்ணு கல்யாணம் ஆகாம இருந்தது. ரெட்டி போய் பார்த்தோம். அவர் சொன்ன மாதிரியே என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைச்சாச்சு. இனிமே ரெட்டி தான் எங்களோட குலதெய்வம். ரெட்டிகாரு.
రొట్టి కடையில இருந்து கட்டிங் கடை வரைக்கும் அத்தனை பேருக்கும் இந்த ரெட்டிய తెలుసు.
ரெட்டி காரு, என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
ఆ చెప్పు.
சரியான வரன் இன்னும் அமையல.
అదా కదా ఫోటో ఉందా?
ஆ குடு குடு குடு.
இந்தாங்க சாமி.
ఆ ఛీ, என்ன இது అబద్ధం? ఈ పుట్టిన వాడుకు అండలో జట్టి కూడా లేదు. ఇంత కుழந்தைக்கு కళ్యాణమా? ఇన్సల్ట్.
சாமி மன்னிச்சிருங்க சாமி.
ఆ
என்னடி ஆறு மாசம் குழந்தை போட்டோ கொடுத்துருக்க, இப்ப எடுத்த போட்டோ குடுறீ.
ఇప్పుడు எடுத்த போட்டோ ఇది జిத்தன். అడ్రస్ ఎక్కడ?
பேக்ல.
ఏం బ్యాక్ లో?
இங்க இல்ல சாமி, அங்க.
ఓ ఫోటో బ్యాక్ లో. Right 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 right. Next week రండి, మరుమగ యారుని నేనే చెప్తాను.
சாமி காணிக்க.
కాணிకై నాకు కాணிకై.
ఇది మరి చిన్న చిన్న హెల్ప్కు నేను చార్జ్ చేయలేదు.
அப்ப அந்த பணம்?
பணம் பணம் டப்பு దుర్దేవதைகளுக்கு டிப்ஸ் மாதிரி கொடுத்துருவேன். మీరు రండి, நெக்ஸ்ட் வீக் రండి. ஒரே என்னடா நோட்டு கட்ட சீட்டு கட்டு மாதிரி பிரிச்சு வச்சிருக்க?
பேங்க் கேட்டில, அதான் சரியா இருக்கா இல்லையான்னு எண்ணி பாக்குறேன்.
சரியா இருக்கா? நீ என்னனாதான் அது குறையும்டா. இந்த போட்டோவை பாத்தியா? இந்த ஜித்தன் ஏகப்பட்ட குதிரைகளை அட்ட டைம்ல ஓட்டுற மாதிரி இருக்கிறான். இப்ப எந்த குதிரையை எங்க ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. பின்னாடி பாத்தியா அவன் அட்ரஸ் இருக்குது. போய் அவனுடைய ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு வா. நாளையில இருந்து பிலிம் காட்டியே சம்பாதிக்கலாம். கண்ணா கண்ணா என் மன்னா மன்னா.
ஏன் சாமி ரெட்டிகாரு மருமக யாருன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருக்கீங்களே.
ఈ సాంగోட మీనింగ్ నాకు తెలుసు, ఈ అబ్బాయికి తెలుసు, உங்க ரெண்டு பேருக்கும் தெரியவே தெரியாது. If you don't mind, நாங்க கொஞ்சம் பிரைவேட்டா பேசணும். நாங்க வெளியே போயிடலாமா?
வேணாம் சாமி, நீங்க எதுக்கு போகணும், நாங்க போறோம்.
ముందు చెయ్యండి చెయ్యండి. கண்ணா, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செப்பு. உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதிர் வீட்டுல குடியிருக்கிற அந்த பொண்ணு உன் மனசுக்குள்ள ரெண்ட் அட்வான்ஸ் எதுவுமே கொடுக்காம குடி வந்துட்டா. Don't worry, இது கண்டிப்பா பிக்கப் ஆகிற கேஸ் தான். அவ ஆசையா வளர்க்கிற நாய்க்குட்டி ஆய் போயிருக்குமே, சீ காணாம போயிருக்குமே.
எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
நாய் காணாம போனதை அவ கிருஷ்ணர்கிட்ட சொன்னா, கிருஷ்ணர் அவகிட்ட சொல்லல, என்கிட்ட சொன்னாரு. அத நான் உன்கிட்ட சொல்றேன். ராயப்பேட்டை மணிக்கூண்டு பக்கத்துல ராமுன்ற கிழவன்கிட்ட அந்த நாய் உன்னதி. இம்மிடியட்டா போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு குட்டிய வாபஸ் வாங்கிட்டு வா போ.
சாதாரண நாய்க்காக ஆயிரம் ரூபாவா?
<laughs> இது நாய்க்கான விலை காது, உன் காதலுக்கான பிரைசு வெள்ளு.
இன்னொரு சந்தேகம்.
என்ன?
இங்க காணாம போன நாய் ராயப்பேட்டைக்கு எப்படி போச்சு?
கால் டாக்ஸி புடிச்சு போச்சு. என்ன கேள்வி இது? நாலு கால் இருக்குல்ல, பாஞ்சு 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 போச்சு. சீக்கிரம் வெள்ளு.
ஐயா ஐயா.
என்னப்பா?
எனக்கு அந்த நாய் வேணும்.
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். என் உயிரை வேணாலும் கேளு தரேன், குட்டியை தரமாட்டேன்.
சும்மா தர வேண்டாம், ஆயிரம் ரூபாய் பணம் தரேன்.
ஆயிரம் ரூபாய் பாசத்துக்கு விலை பேச பாக்குறியா? உங்க அம்மா கிட்ட நீ குடிச்சியே தாய்ப்பால், அதுக்கு உன்னால விலை பேச முடியுமா? உங்க அப்பா உன்னை மூச்சரிக்க சைக்கிள் உட்கார வச்சு ஸ்கூல்ல கொண்டே விட்டாரு, அந்த மூச்சு காத்துக்கு உன்னால விலை பேச முடியுமா? ஆயிரம் ரூபாய், ஆயிரம்.
சரி, ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
அப்படின்னா எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. ஐயா, மிருகங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கணும், அதை கொடுமைப்படுத்திடாதீங்க ஐயா.
லக்ஷ்மி கண்ணா, ரொம்ப thanks கண்ணா. என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டே கண்ணா. என்னடா நம்ம கீதா மூணு நாளா சாப்பிடாம இருக்காளே, பாவம்னு லக்ஷ்மி என்கிட்ட வந்து சேர்த்துட்ட. ரொம்ப thanks கண்ணா.
கண்ணா, நே குட்டியை கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு, வேலை வாங்கி கொடுத்தாச்சு, கீதா இல்லு வரைக்கும் போயாச்சு. இன்னும் நீ லவ் சொல்ல மாட்டேங்கிற, அவளையும் சொல்ல விட மாட்டேங்கிற. నేను ఏమి చెయ్యాలి, ఏమి చెయ్యాలి?
அதுக்கு தானே சாமி உங்களை இங்க கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ఈ మ్యాటర్కు సాల్వేషన్ ఒకే ఒక లెటరు. ఆ లెటరే బెటరు. భగవాన్ కన్ననుకు బటరు, ఈ కన్ననుకు letter.
Letter matter butter better. Guruji
Shut up your shutter.
லெட்டரா? அது பழைய டெக்னிக் ஆச்சே.
<laughs> பழைய டெக்னிக் కాదు బాబు, పాసిబుల్ టెక్నిక్. <laughs> ఇప్పుడు లోపులో చూడు, எடுத்துக்கோ.
அட லெட்டர்.
பெரி படி கேட்சி.
என் அன்பு கீதாவுக்கு எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
அதி
கண்ணன். ஐயா லெட்டர் சப்புன்னு இருக்கு, சிம்பிளா.
அப்படியா? இன்னொரு லெட்டர் ஃபோர்ஸ்க்கா வயலண்ட்டுக்கா ఉంది, அது வேணுமா?
ஆ கொடுங்களேன்.
இந்தா பெரிய படி.
அடியே கீதா, மரியாதையாக என்னை காதலி, இல்லன்னா உங்க அப்பனை அடிச்சு போட்டுட்டு அவன் கிட்னி எடுத்து வித்துருவேன்.
ம் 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 ம்
அந்த காசுல உனக்கு தாலி கட்டுவேன்.
ம்
இப்படிக்கு கத்தி கண்ணு. டேய் மச்சான், டேய் சத்தியமா நான் இந்த லெட்டர் நான் இந்த லெட்டர்.
ఈ ఫోర్స్ ఓకేయా?
ஐயோ அதுக்கு இந்த லெட்டரே பெட்டர்.
ఆ స్వాహా
இத நானே போய் கொடுக்கவா?
అవసరం లేదు. ఈ బెత్త పిశాసు, ఆ ఇంకొక కుట్టి పిశాసు.
ஐயோ நாம மாட்டேன்பா.
ఆ ఇదో வருது.
உங்க துணியெல்லாம் துவைச்சாச்சு. ம், யார் இந்த சாமியாரு? இவருக்கு கோமணம் ஏதாவது துவைக்கணும்.
நான் குரக்குடையில் தான் போடுவேன்னு அவனுக்கு தெரியாது. தம்பி இந்தா இந்த லெட்டரை எதிர் வீட்டு கீதா கிட்ட இந்த கண்ணன் கொடுத்தான்னு கொடுத்துரு. போ.
ம், நினைச்சேன் என்னடா எதிர் வீட்டுல ஒரு அழகான பொண்ணு இருக்கே, எவனுமே லெட்டர் கொடுக்கலன்னு. கடைசியில சாமியார் வந்து தீர்த்து வைக்கிறீங்க. ம், முடியாது.
கொடு போ. எந்துக்கும் முடியாது.
நீ சாமியார் போட போச்சு ஓட்டிக்குவ, எனக்கு சர்வீஸ் சார்ஜ் வேணும்ல.
அவன் எந்த வேலை செஞ்சாலும் கமிஷன் எதிர்பார்ப்பான்.
అవునా? உள்ள காசு இருக்கு எடு.
ஐ ஐம்பது ரூபா உங்க மந்திரத்துல வந்ததா சாமி?
இல்ல, ஏற்கனவே உன் பாக்கெட்ல இருந்ததுதான் கொடு.
இந்த
ம்,
இந்தா இதை பிடி. இந்த ரூம்ல எத்தனை பேர் இருக்கீங்க?
நான் மட்டும்தான்.
அப்ப மொத்தம் அஞ்சு பேர். யார் லெட்டர் கொடுத்தாங்கன்னு கன்ஃபியூஷன் வந்துடும். அதனால லெட்டர் கொடுக்கும்போது அதை பாக்குற மாதிரி கண்ணா நீ அங்க போய் நில்லு. கோ கீதா அதை பார்க்கணும் போ. அப்ப நான் வர்றேன். டாவு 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 டா டாவு
நிறுத்துங்க சாமி, நானே கீதா கிட்ட இருந்து பதில் வரலன்னு குழப்பத்துல இருக்கேன். நீங்க ஜாலியா பாட்டு பாடிட்டு இருக்கீங்க.
ఐడియా వచ్చింది, ఇంకొక లవ్ లెటరు రాసుకో.
என்னது இன்னொரு லெட்டரா?
சாமி சொன்னா சொன்னதுதான், எழுதிக்கங்க.
எழுதிக்கோ.
பேனா.
రేపు.
ரேப்பா?
రేపునా ఇది ఇంగ్లీష్ రేపు కాదు, తెలుగు రేపు. నాளைக்குன்னு எழுது. Seven ఓ clock
blade வாங்கி ஷேவ் பண்ணுமா?
சாயங்காலம் ஏழு மணிக்கு.
நாளைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு ஹோட்டல் Vijay பார்க்குக்கு ரா.
அங்க வந்து ராவா அடிக்கணுமா?
ரானா வான்னு அர்த்தம், எழுதிக்கோ. నేను ఎమర్జెన్సీగా ఒక అర్జెంట్ మ్యాటరు ఓపెన్ హార్ట్ చేసి మాట్లాడుతున్నాను.
அப்படின்னா
உன்கிட்ட மனம் திறந்து உடனடியா ஒரு விஷயம் சொல்லணும்.
రాసుకోరా. ఇప్పటికి ఈ కண்ணన్.
அண்ணே உருப்படி இருக்கு நீங்களே எங்க?
நீ தாண்டா உருப்படி கொண்டா. இந்த லெட்டரை கீதாட்ட கொடுத்து.
மறுபடியும் லெட்டரா? என்னால முடியாது.
நீ சும்மா கொடுக்க வேண்டாம், இந்த இந்த பழத்தை வச்சுக்கோ.
ஐயா வெறும் பழத்தை வச்சு என்ன செய்யறது?
வெறும் பழம் லேதுரா, ఇప్పుడు లోపులో சூடு.
ஆரஞ்சு பழத்துக்குள்ள தங்க செயின்.
ஆமா வச்சுக்கோ. தங்க வெட்டில ஆட்டைய போட்டதுரா, வச்சுக்கோ. ஆ இந்தா போ.
சரி, லெட்டர் கொடுங்க.
எதுக்கு சாமி எங்க மேட்டருக்காக உங்க தங்க செயினை வேஸ்ட் பண்றீங்க?
<laughs> உன் கழுத்தை தடவி பாரு.
ஏன்?
அதான்டா இது.
என்னடா இது, செயினை கையில கொடுத்து லெட்டர் கொடுக்க சொல்லிட்டாங்க. கிழவே வேற மொத்தம் மொத்தம் மொத்துறான். சரி சமாளிச்சுன்னா பார்ப்போம். ம் ம் அப்பாடா தப்பிச்சேன்டா. பெருசோட செருப்பு வெளியே காணா, கதவு வேற திறந்தே கிடக்கு. அப்ப உள்ள அக்கா தான் இருக்காங்க. அக்கா அக்கா அக்கா, கீதாக்கா, அக்கா எங்க வெளியே?
டேய் துள்ள வாடா.
என்னடா ஏன்றா வால் டியூப் இன்டர்நேஷனல் குரியர்ஸோட அதிகமா சார்ஜ் பண்ணிக்கிட்டு அந்த லெட்டரை யார்ட்டடா கொடுத்த? யார்கிட்ட கொடுத்த? ஏன் கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு வரல?
லெட்டரை கொண்டு போய் குடுக்கறதா என் வேலை.
ம்,
அவங்க வர்றதும் வராதும் அவங்க உங்க இஷ்டம்.
விருப்பம் இருக்கா இல்லையான்னு கூட சொல்லாம லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு மகஜர் வாங்கின மந்திரி மாதிரி கம்முன்னு இருந்தா ஏமி அர்த்தம்? நானே இதை ஸ்ட்ரைட்டா டீல் பண்றேன். கீதா నేను వస్తాను.
சாமி சாமி கொஞ்சம் நில்லுங்க சாமி. சாமி கொஞ்சம் பொறுமையா இருங்க, இப்படி வாங்க.
என்ன எருமை பொறுமைங்குது?
இப்ப நேரடியா அந்த பொண்ணுகிட்ட போய் ஏதாவது கேட்டீங்கன்னா எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?
உனக்கு ஏன்றா பிரச்சனை?
இது அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?
ஆ,
அந்த அக்கா அவங்க அப்பாவுக்கு பயந்துதான் திருப்பி லெட்டர் அனுப்பலன்னு நினைக்கிறேன்.
ஆ, இப்படி ஒரு லெட்டர் எழுதினா எப்படி இருக்கும்?
எப்படி
உன் பயம் எனக்கு புரிகிறது. காதலுக்கு தேவை காதலிப்பவர்களின் சம்மதம் தானே தவிர மற்றவர்களின் சம்மதம் அல்ல. உன் பதிலை தயங்காமல் எழுது. எப்படி ஓகேவா?
நல்ல கலர், இதே டைப்ல ஒரு ஜிப்பா தைக்கணும். எந்த ஒரு டேஸ்ட்.
ஹலோ, எவ்வளவு நேரம் நான் தேடுவீங்க? அடுத்த தடவை போன் பண்ணும்போது அவனை தீத்தாச்சின்னு போன் பண்ணுங்கடா. எதை? அவன் கூட இன்னொருத்தன் இருக்கானா? எப்பவுமே ஃப்ராடுத்தனம் பண்ணுவானா? கலர் கலரா சட்டை வேற போடுவானா அவன்? என்னடா கேள்வி? அவனையும் தீத்து கட்டுங்கடா. அவன் தலைய முதல்ல கொண்டு வாங்கடா.
ஹலோ,
என்ன சாமி சட்டையை கழட்டுறீங்க, இரும்புறீங்க, உடம்புக்கு ஒண்ணும் ஆகலையே?
ఆహా లేదు, ఈ లిఫ్ట్ లో ఏసీ లేదు కదా, నాకు డస్ట్ అలర్జీ, అదా నాకు తల్ల పాత్రచి. బైక్ రా రా. గీతా, ఇంద ఉలగతులో ప్రేమం లేకపోతే జీవితం ఏతురా, జీవితం ఏదురా. గీతా, నువ్వెక్కడ ఉన్నావు? బయటికి రా. உன்னை உண்மையா காதலிச்ச கண்ணனை உனக்கு எதுக்கு பிடிக்கல, ఎందుకు నచ్చలేదు? చెప్పు, నిజం చెప్పు, నిజం చెప్పు, నిజం చెప్పు. నువ్వెవర్రా?
வீட்டுக்காரரு.
வீட்டுக்காரரா? ఇదా గీతా టేస్ట్. పెళ్లి అయిపోయిందా?
இந்த வீட்டோட ஓனர்யா.
హౌస్ ఓనరా?
ஆமாயா. எதுக்குயா ஆள் இல்லாத வீட்டுல வந்து சத்தம் போடுற?
ఎవరూ లేదా?
ஆமா, கீதா அவங்க அப்பாவும் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ఒరేయ్ దొంగనా కొడుక్క, రేణిగుండా రెడ్డిడా, రారా రా, అందరూ బయటికి రారా. ఏంటా டேய், எங்களை காலி பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வீட்டையும் காலி பண்ணா விட்டுருவோமாடா? ரேணிகுண்டா ரெட்டிடா.
கத்தாதையா, இன்னும் அட்வான்ஸ் கூட கீதா அப்பா வாங்க வரல.
வரட்டும்டா வரட்டும், அப்ப தெரியும்டா கண்ணு யாருன்னு. கீதாவுக்கு கொடுத்த லெட்டரு இதே தெரு அசோக் வீட்டுக்கு எப்படிடா போச்சுது? அதுக்கு பதில் தெரியற வரைக்கும் கண்ணு அந்த கீதாவையும் கீதாவோட அப்பனையும் ஏன் அவங்க வம்சத்தையுமே கால்ச்சின சிகரெட்டு கரகடானிக்கு முந்தே காலி చేస్తాడా. కడా ఇది ఛాలెంజ్ రా. నీ మనసు నాకు తెలుసురా. గీతా கிடைக்காம நீ தூங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. கவலைப்படாத, கீதாவுக்கு நீதான் ஹஸ்பண்ட், அவங்க அப்பனுக்கு நீதான்டா வெப்பன். வெல்றா வெல்றா வெல்றா. ஆ ரேணிகுண்டா ரெட்டிடா. எவரா டைகர் டச் பண்றது? எவரா? ஏமி சமாச்சாரம்?
நான் நான் தான் கீதோட அப்பா விஸ்வநாதனுக்கு வீடு பிடிச்சு கொடுத்தேன்.
ஆ
எனக்கு கூட புரோக்கரேஜ் கொடுக்காம போயிட்டாங்க.
ஆ
எப்படியோ அட்வான்ஸை திரும்பி வாங்க வரணும்.
ம்
வந்த உடனே இன்ஃபார்ம் பண்றேன்.
ஆ
கண்ணனோட அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
<laughs> இந்த பெத்த ஏஜ்ல எந்த ஒரு சோசியல் சர்வீஸும் நானே கண்ணனோட அட்ரஸ் தர்றேன். குயிக்கா ராஸ்கோ. Kannan son of B Rajasekar. అది భగవాన్ కట్ పీస్ జంక్షన్ తెలుసు కదా, அங்க போய் சனி பகவானுக்கு ஒகே ஒகே மீட்டர் பிளாக் துணி வாங்கி பகவானுக்கு பரிகாரம் செய், எல்லாம் சரியா போயிரும்.
தெரியும் தெரியும்.
ஏய் நில்றா நில்றா, ஏன்றா இது அர்ஜென்சி? பக்த கோடிகள் வச்சாரா?
பக்த கோடிங்க வரல, கேடிங்க வர்றாங்க. நீங்க ஃப்ராடு பண்ற விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்காக ரவுடிங்க துரத்திட்டு வராங்க.
வராங்களா?
ரவுடிங்க வராங்களா?
வேட்டா வராங்களே.
ஏ, இந்த வெள்ளி சொம்பு இருந்துச்சுங்கடா.
அடாடா, உங்க குரு கூற ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே உடுத்திருக்க வேட்டிய உருவி அதுல எல்லா பொருளையும் எனக்காக பேக் பண்றீங்களேடா.
உனக்காக ஒண்ணும் இல்ல, எங்களுக்காக எடுத்துட்டு இருக்கோம்.
உங்களுக்காக எடுக்கிறீங்களா?
ஆ
ஆமா, உன் கூட சேர்ந்து எங்களுக்கு என்ன கிடைச்சது? அரைமுறி தேங்காயும் அழுகுன வாழைப்பழம் தானே, வேற என்ன எங்களுக்கு
அத காணும்டா.
அட பாவீங்களா, டேய் டேய் கொஞ்சம் முடியாது, எல்லாத்தையும் எடுக்காதீங்க.
கிடைச்சது? ஏய் சீக்கிரம் எடுத்துட்டு வாடா, வந்துட போறாங்க. ஓடு ஓடு, சீக்கிரம் வா.
ஐயோ மைண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறார்களே, எனக்காக எதையுமே விட்டு வைக்கலையாடா நீங்க.
கடைசியில நாய் விக்கிறதுக்காக நான் வச்சிருந்த கெட்டப்ப மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்களா? இனிமே நான் ரேணிகுண்டா ரெட்டி இல்ல, ராயப்பேட்டை ராமு. என்ன ரவுடிங்க விரட்டுறாங்க. கொஞ்ச நேரம் உங்களோட மிக்ஸ் ஆயிக்கிறேன், காப்பாத்துங்க.
கல்லியா
ஏமா இந்த பக்கம் ஒருத்தன் ஓடி இருந்தானாமா?
அடி மூஞ்சி மேல என் கைய வைக்க அந்த பக்கம் போய் பாருடா.
ஏய் வாடா, அந்த பக்கம் பார்க்கலாம்.
ரொம்ப thanks. யப்பா புவா ஏண்டா டேய் குடலை புடுக்குதடா சாமி. ஏண்டா பிச்சைக்கார பசங்களா, நீங்க எல்லாம் கடைசியா எந்த வருஷம்டா குளிச்சீங்க?
போன மகாமகத்துக்கு தான் குளிச்சோம்.
போன மகாமகமா? அடுத்த மகாமகமே வந்துரு போல இருக்கேடா. நான் கிளம்புறேன். என்னையும் உங்களை மாதிரி பிச்சைக்காரன் நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் சும்மா ஒரு வேஷம்.
இந்த வேஷம் உனக்கு ரொம்ப நல்லாவே பொருந்தது.
Thank you so much. அதான் ரவுடிங்க எல்லாம் ஏமாந்து ஓடிட்டாங்க.
இப்ப கூப்பிட்டா திரும்பி வருவானுங்க.
என்ன சொல்றீங்க?
இனிமேல் நீ எங்க கட்சி எங்க கொடுத்து இருக்கணும்.
உங்க கட்சியா? குடுறா அந்த கைய. ஏண்டா நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா சின்னம் காட்ட முடியுமாடா உன்னால? நீ எல்லாம் கட்சியை பத்தி பேசுறியா? இந்த வியாதி எல்லாம் மருந்து கொடுத்தாலே இப்ப குணமாயிடும். பிச்சை எடுக்கிறதுக்காக ஊரை ஏமாத்துறீங்களாடா? நான் யார் தெரியுமாடா? ரேணிகுண்டா ரெட்டிடா.
போடா, இனிமே நீ கபாலி கோயில் கந்தன்டா.
கபாலி கந்தனா?
நீ அந்த கோயில்ல தான் பிச்சை எடுக்கணும்.
பிச்சையா?
உனக்கு கபாலீஸ்வரர் கோயிலையும் பார்த்தசாரதி கோயிலையும் ஒதுக்கிட்டோம்.
தொகுதி பங்கீடையே முடிச்சிட்டீங்களா?
டேய், உனக்கு பிச்சை எடுக்க தெரியுமாடா?
ஆமா, இதுக்கெல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டியில கோர்ஸ் எல்லாம் நடத்துறாங்க. நான் ராயலா வளர்ந்தவன்டா, எனக்கு பிச்சை எடுக்கிறது எப்படின்னு தெரியாதுடா. அம்மா தாயே, அம்மா தாயே.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி இப்படிதான்.
ஆட்டோல ஃபுட்போர்ட்ல வந்த ஒரே ஆள் நான் தான்டா. அம்மா அப்பா ஐயோ. ஆஹா, கோயிலுக்கே கூட்டு வந்துட்டீங்களாடா. ஏன்டா தெலுங்கு வில்லன் ரேஞ்சில டாடா சுமோல கம்பீரமா போய்கிட்டு இருந்தவன்டா இந்த ரெட்டி. என்ன தவமாய் தவம் இருந்து ராஜ்கிரண் ரேஞ்சு கொண்டு வந்துட்டீங்களேடா.
ரொம்ப பேசாத, நாங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கல.
ஆமா, பெரிய ஐஏஎஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அனுப்புறாரு ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு. பிச்சை தானடா எடுக்க போற, அம்மா தாயனா காசு போடுறானுங்க.
சாயந்தரம் ஆறு மணிக்கு நூறு ரூபாய் கலெக்ஷன் தரணும்.
தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தா திருப்பி கொடுத்துருவியா?
ஏய், ரொம்ப பேசாத, போ
தள்ளாத தள்ளாத. என்ன வெயில்றா, என்ன விரிக்கிறியே? நாம படத்துக்கு போறோமா?
உக்காருடா.
உட்கார்றாவா டா போடுறாளே.
டா. ம், பாத்திரம் பத்திரம்.
ஆமா, இது பெரிய உம்மிடியார்ஸ்ல வாங்கினது, பத்திரமா பாத்துக்கணும். ஐயா தர்மம் பிளீஸ், தர்மம் சார், தர்மம். ஹலோ, காது கேட்காத ஒரு போல இருக்கு, கண்டுக்காம போறாரு. ஐயோ, பதினோரு மணிக்கெல்லாம் கரெக்டா ஒரு ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிடுவோனே. இப்ப யார்கிட்ட கேட்கறது? அம்மா கமலா அரைஞ்சிருக்காமா?
ஏன் என் பேரை சொல்ற?
கமலாங்கிறது ஒம்பேரா? அம்மா சீதாப்பழம் இருக்காம்மா?
ஏன் என் பேரை சொல்ற?
சீதாங்கிறது ஒம்பேரா? இந்த பழங்களுக்கெல்லாம் பொம்பளைங்க பேர் வைக்கிறத முதல்ல நிப்பாட்டணும்.